இன்றைய பொக்கிஷம் என்ற தலைப்பில் ஆன்மீகமும் ஆராய்ச்சியும் நிகழ்ச்சியில் நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பொதுவா லைஃப்ல சில வார்த்தைகளை கேட்டாலே பயம் வரும். அதுல முக்கியமான ஒரு வார்த்தை தான் மாந்திரீகம். மாந்திரீகம் அப்படின்னாலே பில்லி, சூனியம், ஏவல், செய்வினை, வசியம் இந்த மாதிரியான வார்த்தைகள் தான் ஞாபகத்துக்கு வரும். மாந்திரீகம்னா தீங்கு மட்டும்தான் விளைவிக்கக்கூடியது அப்படிங்கிற எண்ணத்தை நம்மகிட்ட விதைச்சிருக்காங்க. அதாவது ஒரு கத்தி ஆடு மேய்க்கிறவங்கிட்ட இருந்தா மரத்தோட இலையை வெட்டி ஆட்டுக்கு கொடுத்து சந்தோஷப்படுவான். அதுவே ஒரு கொலகாரங்கிட்ட இருந்தா எதிரியோட தலையை வெட்டி சந்தோஷப்படுவான். ஸோ மாந்திரிகத்தை தர்மப்படி அறமுறையா செஞ்சா வாழ்க்கையில நிச்சயம் வளமா இருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. மனம் ஒற்றுமைப்படுத்த, நினைவாற்றல் அதிகப்படுத்த, அதிர்ஷ்டத்தை கொண்டு வர, ஆளுமை பண்பை வளர்க்க, கெட்ட பழக்கங்களை கட்டுப்படுத்த, குடும்ப ஒற்றுமை ஏற்பட, பொருளாதார உயர்வு, குழந்தை பாக்கியம், இது மாதிரியான பலன்களை யாருக்கும் எந்த பாதிப்பும் இல்லாம, யாரையும் ஏமாத்தாம, மோசடி பண்ணாம மாந்திரிகத்துல உள்ள அறுபத்தி நான்கு கலைநுட்ப வடிவங்களை பயன்படுத்தி பில்லி, சூனியம், ஏவல், துஷ்ட ஆவிகள் இதையெல்லாம் எந்த பக்க விளைவுகளும் இல்லாம காடுகள்லையும் மலைகள்லையும் குன்றுகள்லையும் பூஜையிட்டு எடுக்கப்படுற மூலிகைகளாலும் மந்திர பூஜைகளாலும் எந்திர தகட்டினாலும் உங்களுடைய எந்த பிரச்சனையும் கண்டிப்பா தீர்க்க முடியும்னு அடிச்சு சொல்றாரு மாந்திரிகத்தில் அசத்தக்கூடிய இளம் ஜோதிடர் மணிகண்ட சிவம்.